வாய்ப்பு எப்படிங்கய்யா இருக்கு?
சுதந்திரம் கிடைத்து ஏறக்குறைய 75 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம். கடந்த அடிப்படையான எந்த விதமான மாற்றம் இல்லாத பூமியாக கடலூர் மாவட்டம் இருக்கிறது. 1956 நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் அங்கிருக்கின்ற மக்களால் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை, பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை கொடுத்து மிக குறைவான இழப்பீடாக ஏக்கருக்கு 300 ரூபாய் பெற்று வீட்டுக்கு ஒரு வேலை என்ற அடிப்படையிலே தொடக்கத்திலே தொடங்கிய நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் இன்றைக்கு இழப்பீடு என்பது மிக குறைவாகவும் வீட்டுக்கு வேலை என்பது இல்லாமல் இருக்கும் நிலையிலே இன்றைக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தினுடைய செயல்பாடு என்பது 55 ஆண்டுகால திருட்டு திராவிட ஆட்சியிலே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக வேதனை அளிக்கக்கூடியது. அதோடு மட்டுமல்லாமல் வழங்கப்படுகின்ற வேலைகள் அனைத்தும் 99 விழுக்காடு வட இந்திய மக்களுக்கு, ஹிந்தி பேசக்கூடியவர்களுக்கே வழங்கக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை இன்றைக்கு நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி அமைக்க நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைவர்களே நாங்களெல்லாம் களத்தில் நின்று போராடுவதை விட அது நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் இதற்கான முழுமையான செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து வைப்பார்கள் என்பதோடு, என்னுடைய தொகுதியில் 2 ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒன்று வெள்ளாறு, இன்னொன்று தென்பெண்ணை ஆறு. ஏறக்குறைய 20-30 அடி ஆழத்திற்கு அங்கே மணல்கள் அள்ளப்பட்டு மலட்டாறுகளாக இன்றைக்கு இருக்கும் நிலையை மாற்றி தடுப்பணைகளை கட்டி 3 கிலோமீட்டர் இடைவெளி தடுப்பணை கட்டி நீர் ஆதாரங்களை பெருக்குவது, விவசாயத்தை வளர்ப்பது, குடிநீர் ஆதாரத்தை பெருக்குவது என்ற செயல்பாட்டு திட்டங்களும், நச்சுக்கழிவுகளை வெளியேற்றக்கூடிய, நச்சு வாயுக்களை வெளியேற்றக்கூடிய கடலூர் சிப்காட் தொழிற்சாலையிலே உலகத்திலிருந்து எங்கெல்லாம் விரட்டப்பட்டதோ அந்த தொழிற்சாலை அனைத்தும் கடலூர் சிப்காட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி அதற்கான ஒரு தெளிவான சிந்தனையை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராகிய நான் செய்து தருவேன் என்பதோடு அதற்காக களம் கண்டு வருகின்றேன். இன்றைக்கு 55 ஆண்டுகால திராவிட ஆட்சியிலே மக்கள் ஒரு ஏமாற்று நிலையிலே அல்லது எதுவும் நடக்கவில்லை என்ற ஒரு ஏமாந்த நிலையில் இருக்கிறார்கள். அதையெல்லாம் மாற்றியமைக்கக்கூடிய ஒரு புதிய புரட்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி என்பது அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு களத்தில் நின்று தம்பிகளோடு உறவுகளோடு போராடி கொண்டிருக்கிறேன் என்பதை
ஐயா, உங்களை வந்து அறிமுகப்படுத்திங்க, நீங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்ட்டு.
நான் மணிவாசகன், 36 ஆண்டுகள் அரசு மேல்நிலைப்பள்ளியிலே முதுகலை ஆசிரியராக, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறேன். 34 ஆண்டுகள் முதுகலை ஆசிரியர் அமைப்பிலே மாவட்ட தலைவர் தொடங்கி 17 ஆண்டுகள் மாநில தலைவராக செயலாற்றி இந்த நாடாளுமன்ற பொறுப்பு வேட்பாளர் பொறுப்பு ஏற்றவுடன் அதிலிருந்து விடுவித்து இன்றைக்கு முழுவதுமாக கடந்த 20 நாட்களாக களத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கிறோம். மக்களை சந்தித்து, உறவுகளை சந்தித்து நாம் தமிழர் கட்சிக்காக வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல் போராட்ட காலங்களிலே சிறை சென்ற வழக்கங்கள், மாணவ கருவத்திலே திராவிடர் கழகத்தினுடைய மாணவருடைய தலைவராக செயலராக பணியாற்றியது. 83 கொழும்பிலே இனப்படுகொலை நடந்த பொழுது, தமிழர்கள் வெட்டி கொல்லப்பட்ட பொழுது அன்று மாணவராக இருந்த காலத்திலிருந்து ஈழத்திற்கான என்னுடைய குரல் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கே ஒலித்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுமையான ஒரு வாய்ப்பாக எனக்கு இன்றைக்கு 61 வயது கடந்தும் அந்த வாய்ப்பு என்பது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் நாம் தமிழர் கட்சியில் வழங்கப்பட்டிருப்பது என்பதுதான் என்னுடைய சுருக்கமான வரலாறு.
சீமான் அவர்கள் சொல்லும்போது என்னென்ன சொன்னார்? நீங்கள் உங்களை அறிவிச்சுட்டு என்ன சொன்னாருண்ணா?
ஒரு ஆசிரியர், ஒரு இயக்கவாதி, தமிழ் தேசிய பற்றுடையவர், இந்த மூன்றும் தான் எனக்கு அந்த இடத்தை கொடுத்தது. அதே ஒரு திராவிட ஆட்சியாக இருந்தால் நான் கோடிக்கணக்கிலே பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே கொடுத்திருக்க வேண்டும். என்னுடைய தமிழ் தேசிய பற்றும், என் மொழி சார்ந்த பற்றும், என் மண் சார்ந்த சிந்தனையும், என் இயக்கம் சார்ந்த செயல்பாடுகளும் என்னை இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு என்பதுதான் முக்கியமான கருத்து. அதுதான் அண்ணன் அதை வைத்து தான் அண்ணன் என்னை தெரிவு செய்திருப்பார் என்று கருதுகிறேன்.
வாழ்த்துக்கள்ங்க, வெற்றி.
மகிழ்ச்சி.